ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய ஒரு வாரத்திற்கான வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் இப்பொழுது ராசியினை பார்க்கலாமா? மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசிநாதன் 2ஆம் இடத்தில் கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசியில் செவ்வாய் பகவான் நாளுக்குடைய செவ்வாய் உச்சநிலை வருகிறார். 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. ராசிநாதன் 2ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது பண்ணிட்டு போகும். ஏன்னா இந்த சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், உங்கள் எல்லோருக்கும் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொன்னான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. கலைத்துறையில் பணியாற்றும் அன்பர்கள், அதாவது சின்ன திரை பெரிய திரையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம். வங்கி பணியாளர்கள், அரசு கருவூலங்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நகைக்கடை, துணிக்கடை வியாபாரிகள் இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலகட்டம். இதில் குறிப்பாக இந்த அரசாங்க ஒப்பந்தம் கான்ட்ராக்ட் இருப்பாங்க, இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்டு, ஹாஸ்பிட்டல் கட்டுறது, ஹவுசிங் போர்டு கட்டுறது, ரோடு ஃபார்ம் பண்ணுறது, இதுபோல் கான்ட்ராக்ட் ஒப்பந்தக்காரர்களுக்கு கூட இந்த வாரம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒப்பந்தம் கையெழுத்தாகி சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. சூரியன் சனி சேர்க்கை என்று சொன்னால் தந்தைக்கு இடர்பாடுகள் வந்தாலும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு திருப்பு முனையான ஒரு காலகட்டம். தொழிலதிபர்களுக்கு ஒரு உகந்த காலம். ஆனால் தொழிலாளிகளுக்கும் முதலாளித்துவத்துக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து விலகும் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். பொருளாதார மேன்மை, பொருளாதார சேர்க்கை நிச்சயமாக இருக்கும். வீடு விற்கலையேன்னு வருத்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல விலை போகும். விற்று கடன் உடனே கொடுப்பீங்க, இல்லைன்னா இன்னொரு இடம் வாங்கி போடுவீங்க. மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். எதையும் நீங்கள் ஈஸியாக சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். தந்தைக்கு இடர்பாடுகள், அதாவது தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வெளிநாட்டு பயணம், வெளியூர் திட்டம் இருக்கிறவங்களுக்கு, பயணம் பண்ணுறவங்களுக்கு தாஸ்தாவேஜுக்களை எச்சரிக்கையாக எடுத்து செல்லுங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த 10ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது பொருள் சேர்க்கை, அதாவது பொருளாதாரம், தொழில் நல்லா போகுதுன்னு சொன்னால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல ஒரு சம்பாத்திய ரெட்டிப்பு சம்பாத்தியம் பார்க்க போகிறீங்க. எந்த துறையில் நீங்கள் பணிக்கு சேரணுமோ அந்த துறையில் சேர்ந்து நல்லா ஷைன் பண்ணக்கூடிய காலகட்டம். சொந்த தொழில் பண்ணுறவங்க சிறப்பாக பண்ணுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்க போகிறது. 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் 10ஆம் பார்வையாக பார்க்குறார் கும்பத்திலிருந்து. மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எடுக்கின்ற காரியங்கள் கொஞ்சம் காலதாமதமானாலும் அது சக்ஸஸ் ஆகும். மற்றபடி இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். 12ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். கல்வித்துறை, கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், அதாவது ஸ்கூல், காலேஜஸ், டீம்டு யூனிவர்சிட்டிஸ், தொழில் கூடங்கள், அதாவது டெக்னிக்கல், இந்த ஐஐடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐடிஐ, பாலிடெக்னிக் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்களுக்கு கூட சிறப்பான காலகட்டம், சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டம். மூன்றாம் இடத்தில் ராகு பகவான். இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் எந்த ஒரு முயற்சியையும் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். குறிப்பாக அந்நிய நாட்டுக்கு நீங்கள் போகணும், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரணும்னு விதி இருந்தால் நீங்கள் தாராளமாக கிளம்பலாம். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்கே சென்றாலும் சரி, நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கலைத்துறை, சினிமாத்துறை, தொலைக்காட்சித்துறை, பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, இதில் பணியாற்றும் அன்பர்களுக்கு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் செலவினங்கள் ஏற்படும். ஆனால் செலவினங்கள் வந்தாலும் உங்களுக்கு சுப செலவாகத்தான் இருக்குமே ஒழிய அசுப செலவுக்கு நிச்சயமாக இடம் கிடையாது. பிள்ளைகளுடைய கல்வி, வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் வாங்க, இப்படி சுப செலவுக்குத்தான் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். இந்த மகர ராசிக்கு 23, 24, 25 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த 3 நாளும் வேலை பார்க்குற இடத்துல சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.